கிரீன்ஸ் மூணார் தலைமையில் இரண்டாவது rain football penalty shoot out போட்டிகள் மூணாறில் நடைபெற்றது. மூணாறில் நடைபெற்ற போட்டியில் மூணார் அரசு இன்ஜினியரிங் கல்லூரி வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டியில் செல்டா எஃப்சி பல்லூர்த்தியை 3-5 கோல்களுக்கு தோல்வியடை செய்து அரசு இன்ஜினியரிங் கல்லூரி பட்டத்தை வென்றது. கேடிஹெச்பி கம்பெனியின் கூடாரவேலை டீம் மூன்றாம் இடம் பிடித்தது. 32 அணிகள் போட்டியில் பங்கெடுத்தனர். சாம்பியன் வெற்றி பெற்ற அரசு கல்லூரிக்கு கேடிஹெச்பி கம்பெனி ஸ்பான்சர் செய்த 25,000 ரூபாயின் பரிசுத் தொகையும் கிரீன்ஸ் மூணாரின் ட்ரோஃபியும் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பிடித்த பல்லுருத்தி அணிக்கு பெரியார் ரெசிடென்சி வழங்கும் 10,000 ரூபாயும் கிரீன்ஸ் மூணார் ட்ரோஃபியும் வழங்கப்பட்டது. மூன்றாம் இடம் பிடித்த கூடாரவழி அணிக்கு லயன்ஸ் கிளப் வழங்கும் 5000 ரூபாயும் ட்ரோஃபியும் வழங்கப்பட்டது. காலை தொடங்கிய போட்டிகளை ஏ ராஜா எம்எல்ஏ கிக் ஆஃப் செய்து துவக்கி வைத்தார்.
മജീദ് ഒരു തടസ്സമേ അല്ല എന്നറിയിച്ചുകൊണ്ട് MLA ഉദ്ഘാടന കർമ്മം നിർവഹിക്കുകയാണ്. Yes.
കേരളത്തിൽ മൺസൂൺ ടൂറിസത്തിന് വലിയ പ്രാധാന്യമുണ്ട്. മൂന്നാറിലും മൺസൂൺ ടൂറിസം പ്രോത്സാഹനത്തിൻ്റെ ഭാഗമായി കഴിഞ്ഞ വർഷമാണ് റെയിൻ 40 പെനാൽറ്റി ഷൂട്ടൗട്ട് നടത്തുന്നതിന് വേണ്ടി തീരുമാനിച്ചിരുന്നു. വൻ വിജയമായിരുന്നു കഴിഞ്ഞ വർഷം. ഈ വർഷവും തുടർച്ചയായി രണ്ടാം എഡിഷനിലും ഈ പ്രോഗ്രാം മൂന്നാറിൽ വെച്ച് സംഘടിപ്പിക്കുന്നുണ്ട്.
நிறைவு நிகழ்ச்சியில் டிஒஎஸ்பி அலெக்ஸ் பேபி பரிசுகள் விநியோகம் செய்தார்.
എല്ലാവരും വരിക. നല്ലൊരു കയ്യടി കൊടുത്തേനെ. യെസ്.
கேடிஹெச்பி கம்பெனி பிரதிநிதி அஜயகுமார், மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் பவ்யா, கிரீன்ஸ் மூணார் தலைவர் பிஜு மேத்யூ, செயலாளர் சாஜு, பொருளாளர் சிபு, கன்வீனர் லிஜி ஐசக், எஸ் சஜீவ், வினோத் போன்றவர்கள் உரையாற்றினர். சிறந்த கோல் கீப்பருக்கான மேரி தோமஸ் விருது பல்லுருத்தி அணியிலுள்ள அக்ஷய் கிருஷ்ணனுக்கும், பெஸ்ட் ஷூட்டருக்கான நைஸ் டெக்கரேஷன் விருது அரசு இன்ஜினியரிங் கல்லூரியிலுள்ள ஆர் அனீஷிற்கும் கிடைத்தது. மன்சூன் டூரிசத்தை உற்சாகப்படுத்தும் லட்சியத்துடன் கிரீன்ஸ் மூணாரின் தலைமையில் ரெயின் 40 என்ற பெயரில் ஃபுட்பால் பெனால்டி ஷூட் அவுட் போட்டிகள் நடத்தப்பட்டது. News bureau, Munnar.